إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மா என்கின்ற இந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுவை எல்லா நேரங்களிலும் பயந்து அஞ்சி வாழும்படி உங்களுக்கும் எனக்கும் நான் முதற்கண் உபதேசம் செய்தவனாக என்னுடைய இந்த ஜுமாவின் உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜுமா உரையிலே நாம் தெரிந்து கொள்வதற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள தலைப்பு தொழுகையும் சலுகைகளும் என்ற தலையங்கத்தின் வாயிலாக ஒரு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பல்வேறு வகையான படைப்புகளை படைத்திருக்கின்றான். அந்த படைப்புகளை இந்த உலகத்திலே படைத்துவிட்டு அப்படியே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விட்டுவிடவில்லை. இந்த உலகத்திலே உங்களுக்கு படைத்ததற்கான ஒரு சில நோக்கங்கள் இருக்கின்றது. அந்த நோக்கத்தை நீங்கள் சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு படைப்புகளும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம், நமக்கும் இந்த உலகத்திலே பல நோக்கங்களோடு தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். சாதாரணமாக இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருப்போம்? ஏதோ ஒரு இலக்கை வைத்து தான் வாழக்கூடியவர்களாக இருப்போம். நாமும் ஒரு நோக்கத்தை அடைய வேண்டும் என்கின்ற ஒரு இலக்கு வைத்து தான் நாம் வாழக்கூடியவர்களாக இருப்போம். எந்த ஒரு மனிதரை எடுத்துக்கொண்டாலும் சரி, எனக்கு எந்த விதமான இலக்கும் கிடையாது, எனக்கு இந்த உலகத்திலே வாழ்வதற்கு எந்த விதமான நோக்கமும் கிடையாது என்பதாக யாராலும் சொல்ல முடியாது. இந்த உலகத்திலே ஒரு மனிதனிடத்திலே உங்களோட இலக்கு என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு சில மனிதர்கள் சொல்லுவார்கள், நான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு மாளிகை கட்டக்கூடியவனாக இருக்க வேண்டும், எல்லா மக்களை விட நான் மிகப்பெரிய பொருளாதாரத்திலே வசதி படைத்தவனாக இருக்க வேண்டும் என்ற இலக்கு. இதுமல்லாத பல இலக்குகளை கொண்டவர்களாகத்தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது இந்த உலகத்திலே மனிதனோடு இலக்காக இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்ததற்கான நோக்கம், நம்மை படைத்ததற்கான இலக்கு என்ன அப்படின்னா, அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகின்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் அல்லாஹ் படைத்ததற்கான நோக்கம் என்ன தெரியுமா? அவனை வணங்குவதற்காக மட்டும்தான் நோக்கமாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அதை தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் படைக்கவில்லை. முதலாவதாக இந்த உலகத்திற்கு நாம் அனுப்பப்பட்டதற்கான காரணம் என்ன, அதற்கான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த வணக்க வழிபாடுகளுக்காகத்தான் அல்லாஹ்வை துதிக்க வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் நாம் ஒவ்வொருவரும் படைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த இலக்கை, அந்த நோக்கத்தை நாம் ஒவ்வொருவரும் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்நாட்களிலே சரியான முறையிலே நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த இலக்கை, அந்த நோக்கத்தை நாம் சரியான முறையிலே நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நாம் எப்படிப்பட்டவர்களாக மாறுவோம்? நாளை மறுமையிலே நஷ்டவாளிகளாக மாறிவிடக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம்.
அந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளாக வணக்க வழிபாடுகளுக்காக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் அந்த வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொண்டால் பல வணக்கங்களை அல்லாஹு தஆலா நமக்கு என்ன செய்திருக்கின்றான், சொல்லி காட்டியிருக்கின்றான். அதிலே தலையாய வணக்கம், அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய தை தலையான இபாதத் ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அதுதான் தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. தொழுகையை குறித்து பல்வேறு வகையான சிறப்புகளை குரானிலும் ஹதீஸிலும் பார்க்க முடிகின்றது. தொழுகையை குறித்து பல்வேறு வகையான முக்கியத்துவமும் வலியுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் குரானிலும் ஹதீஸிலும் நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் எதன் மீது அமைக்கப்பட்டிருக்கின்றது? ஐம்பெரும் தூண்களின் மீது அமைக்கப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின். இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஐம்பெரும் தூண்கள் மீது கட்டமைக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அதிலே முதலாவதாக ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ். முதலாவதாக கடமை என்ன? எந்த தூண் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது? ஷஹாதாவின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த கரு திருக்கலிமாவை சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அடுத்த கடமையாக அவனுக்கு சொல்லி காட்டக்கூடியது இஸ்லாம் என்ன தெரியுமா? இகாமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் மார்க்கம் இரண்டாவது தூணாக, இரண்டாவது அடிப்படையாக ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் சொல்லித்தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்கினியவர்களே, நாம் இந்த வணக்க வழிபாடுகளிலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த தொழுகையை குறித்து பார்க்கும் பொழுது மற்ற ஐந்து தூண்களும் இருக்கின்றது. ஐந்து ஐந்து தூண்களில ஒரு தூணாக இருப்பது ஷஹாதா. எல்லா மனிதர்களும் சொல்லிவிட்டார் என்று சொன்னால் அவர்களுக்கு மீதம் இருக்கக்கூடிய அந்த நான்கு அடிப்படைகளும் கடமையாக்கப்பட்டது. அந்த நான்கு அடிப்படைகளிலுமே தொழுகைதான் நிச்சயமாக எல்லா நிலையிலும் எல்லா நிலையிலும் ஒரு மனிதனுக்கு கடமையாக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. நோன்பை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒருவன் நோயாளியாக ஆகிவிட்டான், அவனால் நோன்பு நோட்க முடியாது என்று சொன்னால் அவனுக்கு மார்க்கம் சலுகை கொடுக்கின்றது. அடுத்ததாக ஜக்காத்துடைய விஷயங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது ஜக்காத் யார் பொருளாதாரத்திலே வசதி படைக்கவில்லையோ, பொருளாதாரத்திலே ஏழ்மையான நிலையிலே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மார்க்கம் சலுகை அளிக்கின்றது. அதே போல ஹஜ்ஜும் அதே போலதான். ஒருவருக்கு சக்தி பெறவில்லை, ஹஜ்ஜுக்கு உடல் ஆரோக்கியம் இல்லை என்று சொன்னால், பொருளாதாரத்திற்குண்டான வசதிகள் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு ஹஜ் என்பது கடமை கிடையாது. ஆனால் ஒருவன் ஏழையாக இருந்தாலும் சரி, ஒருவன் பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஒருவன் ஆரோக்கியமுற்றவனாக இருந்தாலும் சரி, ஒருவன் நோயாளியாக இருந்தாலும் சரி, அவனுக்கு கடமையாக்கப்பட்ட ஒரு வணக்கம் என்ன தெரியுமா? இந்த தொழுகையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தொழுகை தான் நிச்சயமாக ஒவ்வொரு மனிதர்களையும் பண்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது, ஒழுக்கமுள்ள மனிதர்களாக மாற்றக்கூடியதாக இந்த தொழுகை இருந்து கொண்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இந்த தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லியிருக்கின்றார் என்பதை ஹதீஸ்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. முஆத் இப்னு ஜபல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபித்தோழர், அந்த நபித்தோழரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? யமன் நாட்டிற்கு ஆளுநராக நியமிக்கின்றார்கள், அவர்களை அனுப்புகின்றார்கள். இப்ப அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒரு சில உபதேசங்களை கொடுக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள், லம்மா புஇஸ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆதன் இலல் ஜபல்.
இலல் யமன், யமன் நாட்டிற்கு அல்லாஹ்வின் தூதர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கும் பொழுது முதலாவதாக அவருக்கு சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? கால லஹு, அவர்களுக்கு சொல்லுகின்றார்கள், இன்னக தஅதி கௌமுன் மின் அஹ்லில் கிதாப், நீங்கள் செல்லக்கூடிய அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா? வேதம் கொடுக்கப்பட்ட மக்களாக இருக்கின்றார்கள். அதாவது யகூதிகள், நசாராக்கள், அதாவது யூத கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய பகுதி, அவர்கள்தான் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பகுதிக்கு நீங்க போறீங்க. அப்படி போகும் பொழுது நீங்கள் அவர்களுக்கு அழகான முறையிலே இந்த அழைப்பு பணியை செய்ய வேண்டும். முதலாவதாக அவர்களை எதன் பக்கம் அழைக்க வேண்டும் என்று சொன்னால், ஃபல்யகுன் அவ்வலு மா ததுஊஹும் இலைஹி ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். முதலாவதாக நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வின் பக்கம்தான் நீங்கள் அவர்களை அழைக்க வேண்டும். அந்த லா இலாஹ இல்லல்லாஹை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால், அந்த லா இலாஹ இல்லல்லாஹை அவர்கள் உண்மைப்படுத்தி விட்டார்கள் என்று சொன்னால், அடுத்ததாக அவர்களுக்கு இஃப்தரத அலைஹிம் ஹம்ச ஸலவாத், அவர்களுக்கு ஐந்து நேர தொழுகையை கடமையாக்குங்கள் என்பதாக சொல்லிக் கொடுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகத்தான் இந்த தொழுகை இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் திருமறை குர்ஆனிலே பார்க்க முடியும், இன்ன ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. நிச்சயமாக இந்த தொழுகை என்பது ஒவ்வொரு முஃமின் மீதும் நேரம் குறிக்கப்பட்ட கட்டாய கடமையாக இருக்கின்றது. ஒவ்வொரு தொழுகையும் அதன் நேரத்திற்கு வரக்கூடிய நேரத்திலே சரியான முறையிலே தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அது எல்லா முஃமின்கள் மீதும் கட்டாயம் கடமையாக்கப்பட்ட ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக ஒரு முஃமின் இந்த உலகத்திலே வாழும் பொழுது தொழுகை நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்பதைத்தான் இந்த திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு பாடங்களும் படிப்பினைகளும் பெற முடியும். அதிலே மிக முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதருடைய வரலாறுகளை முழுக்க முழுக்க படித்து பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் இந்த தொழுகைக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த தொழுகை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். பல நேரங்களிலே பல இக்கட்டான சூழ்நிலைகளிலும் கூட இந்த தொழுகை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அந்த தொழுகையின் மீது அந்த அளவுக்கு அவர்கள் பாசமுடையவர்களாக, அந்த தொழுகை அல்லாஹ்வின் தூதர் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எதுவரைக்கும் என்று சொன்னால் அவர்கள் மரணிக்கின்ற வரைக்கும் இந்த தொழுகை விடாமல் தொழுது கொண்டே இருந்தார்கள். சஹாபாக்களுடைய வரலாறுகளை பாருங்கள், அவர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். தொழுகையை சரியான முறையிலே நிறைவேற்றியிருக்கின்றார்கள். எந்த ஒரு சஹாபியும் என்ன செய்ய மாட்டார்கள், தொழுகையை விடமாட்டார்கள். தொழுகைக்குண்டான நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த நேரத்திலே அந்த சஹாபிகளும் என்ன செய்வார்கள், தொழுகை நிறைவேற்றியிருக்கின்றார்கள் என்பதுதான் வரலாறுகளிலே பார்க்க முடிகின்றது. அப்ப நாம் யோசித்து பார்க்க வேண்டும், நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கின்றோம். நான் சரியான முறையிலே தொழுகின்றேனா? நான் சரியான முறையில் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய அந்த ஐந்து நேர தொழுகையை நான் தவறாமல் ஒவ்வொரு தினமும் தொழுகின்றேனா என்பதை நம்முடைய உள்ளத்திலே ஒவ்வொருவரும் கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஏனென்று சொன்னால் நாம் தொழக்கூடிய தொழுகை நமக்குத்தான் தெரியும், நான் சரியான முறையில் நிறைவேற்றிருக்கின்றேன் என்பது எனக்குத்தான் தெரியும், என்னுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது என்பது எனக்குத்தான் தெரியும். அதனால் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய உள்ளத்திலே கேட்டு பாருங்கள், இந்த உலகத்திலே இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திருக்கின்றேன், இத்தனை ஆண்டுகளிலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று ஆண்டுகள் சிறு வயதிலே போய்விட்டது, அதற்கு பிறகு பருவம் அடைந்து இன்றைக்கு வரைக்கும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இன்றளவிலும் நான் சரியான முறையிலே தொழுகை நிறைவேற்றிருக்கின்றனா, ஏதோ ஒரு நேரம் விடாமல் சரியான முறையிலே தொழுகை நிறைவேற்றிருக்கின்றேன் என்பதை கேட்டு பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இன்றைய காலையினுடைய ஃபஜ்ரை சரியான முறையிலே நான் நிறைவேற்றிருக்கின்றனா என்பதை நம்முடைய உள்ளத்திலே கேட்டு பாருங்கள். அதிலே பல நபர்களுக்கு அவருடைய உள்ளத்திலே சொல்லக்கூடிய பதில் எதுவாக தெரியுமா இருக்கும்? நான் தொழுகவில்லை என்கின்ற அந்த பதிலாகத்தான் இருந்து கொண்டிருக்கும். ஏனென்று சொன்னால் தொழுகையின் மீது ஆர்வம் உள்ள ஆர்வம் இல்லாதவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தொழுகை தான் நிச்சயமாக நம்மை மானக்கேடான விஷயத்திலிருந்து காப்பாற்றக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தொழுகை தான் நாளை மறுமையிலே நமக்கு வெற்றி அளிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவது கேள்வியாக எதை தெரியுமா கேட்பான்? இந்த தொழுகையை குறித்து தான் கேட்பான். இந்த தொழுகை இந்த உலகத்திலே வாழும் பொழுது தொழுதாயா என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான். அப்படி கேட்கும் பொழுது அதற்கான என்ன பதிலை வைத்திருக்கின்றோம்? அல்லாஹ்விடத்திலே ஏதாவது பொய்யை சொல்ல முடியுமா? இந்த உலகத்தில் வாழும் போது வேணாலும் ஏதோ ஒரு பொய்களை சொல்லி தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய முடியாது? பொய் சொல்ல முடியாது, அல்லாஹ்விடத்திலிருந்து தப்பிக்க முடியாது. அல்லாஹ் கேட்டால் என்ன கேள்வி, அந்த கேள்விக்கான பதில் என்ன வைத்திருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தொழுகை எதுவரைக்கும் தெரியுமா நாம் தொழுக வேண்டும்? வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். நம்முடைய மரணம் வரும் வரைக்கும், என்னுடைய மரணம் வரும் வரைக்கும் நான் என்ன செய்ய வேண்டும்? நிச்சயமாக நான் இந்த தொழுகை ஐந்து நேரம் நிறைவேற்றியே ஆக வேண்டும். அல்லாஹ் அப்படித்தான் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த தொழுகை நாம் ஒரு நேர தொழுகை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அதற்காக அல்லாஹ்விடத்திலே நாளை நாம் விசாரிக்கப்படுவோம், அதற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் கேள்வி கேட்கப்படுவோம். இப்படிப்பட்ட இந்த தொழுகை மரணம் வரைக்கும் கடைபிடிக்க வேண்டிய இந்த தொழுகை நமக்கு சில நேரங்களிலே தடைபடலாம். பல்வேறு வகையான வேலைகள் இருக்கும் பொழுது அதற்கான தடைபடலாம். அந்த தொழுகைக்கான ஒரு சில சலுகைகளை மார்க்கம் சொல்லியிருக்கின்றது. எதற்காக தெரியுமா? நாம் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட அந்த இக்கட்டான சூழ்நிலைகளை அடையும் பொழுது, பல வேலைகளில் ஈடுபடும் பொழுது, அந்த வேலையின் காரணமாக தொழுகை தொழுவா தொழு தொழ முடியாமல் போகக்கூடிய காரணத்தினால் நாம் ஒரு சில சலுகைகளை மார்க்கம் சொல்லி தந்திருக்கின்றது. அந்த சலுகைகளை பயன்படுத்த வேண்டும். நிச்சயமாக நாம் அந்த தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் மார்க்கம் என்ன செய்திருக்கின்றது, அந்த சலுகைகளை நமக்கு கற்றுத்தொள்ள கற்றுத்தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. மார்க்கம் எப்பொழுதும் ஒரு முஸ்லீமை என்ன செய்யாது, கஷ்டப்படுத்தாது. ஒரு முஸ்லீமை கஷ்டப்படுத்தாது. ஒரு முஸ்லீமுக்கு எப்பயுமே மார்க்கம் இலகுவை மட்டும்தான் நாடுகின்றது. இலகுவை மட்டும்தான் மார்க்கம் நாடக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் உஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர. அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து எதை தெரியுமா நாடுகின்றான்?
நம்மிடத்திலிருந்து கஷ்டத்தை ஒருபோதும் அல்லாஹ் நாடவில்லை. நாம் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வகையிலே தொழுதாக வேண்டும் என்று அல்லாஹ் நம்மிடத்திலே நாடவில்லை. இலகுவான முறையிலே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சலுகையின் அடிப்படையிலே நீங்கள் தொழுகுங்கள் என்பதைத்தான் அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து நாடுகின்றான். தொழுக முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும் போது தொழுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவதற்குண்டான அந்த விஷயத்தை தேடி செல்லுங்கள் என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். இப்ப நாம் இலகுவான முறையிலே அந்த தொழுகையை மரணம் வரைக்கும் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மார்க்கம் பல சலுகைகளை வகுத்து தந்திருக்கின்றது, பல சலுகைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. அந்த சலுகைகளை ஒவ்வொன்றாக நாம் இன்றைய தினத்திலே பார்க்கலாம். முதலாவதாக நாம் தொழுகை நாம் நமக்கு தொழுகைக்கான சலுகை என்ன தெரியுமா? பிரயாணத்திலே இருக்கும் பொழுது சில நேரங்களில் என்ன செய்யப்படும்? தொழுகை தொழுவதற்குண்டான நேரம் இல்லாமல் போய்விடும், தொழுகை விடுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் அந்த பயணத்திலே ஒரு சில சலுகைகளை மார்க்கம் சொல்லி தருகின்றது. அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், வஇதா தரபுதும் ஃபில் அர்தி ஃபலைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தக்ஸுரு மினஸ் ஸலா. நீங்கள் பயணத்தை மேற்கொண்டீர்கள் என்று சொன்னால் அந்த பயணத்தின் போது உங்களுடைய தொழுகையை சுருக்கிக் கொள்ளுங்கள், அதனால் உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகின்றான், இன் ஹிஃப்தும் ஐ யஃப்தினக்கும் அல்லதீன கஃபரு. காஃபிர்கள் மீது அவர்களுடைய ஃபித்னாக்கள் மீது உங்களுக்கு பயம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் தொழுகையை நீங்கள் சுருக்கிக் கொள்ளுங்கள், அதன் மூலமாக நீங்கள் குற்றம் பிடிக்கப்பட மாட்டீர்கள். இன்னல் காஃபிரீன கானூ லக்கும் அதுவம் முபீனா. நிச்சயமாக காஃபிர்கள் உங்களுக்கு தெளிவான எதிரி, உங்களுக்கு தெளிவான எதிரி என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். பின் நாம் தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இரண்டு வகையான சலுகைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். முதலாவதாக நாம் பயணத்தை மேற்கொள்கின்றோம். அப்படி பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது தொழுகை நாம் என்ன செய்து கொள்ளலாம்? ஜம்மு கஸ்ரு செய்து கொள்ளலாம். அதாவது ஜம்மு என்று சொன்னால் என்ன? இரண்டு நேர தொழுகையை சேர்த்து தொழுது கொள்ளலாம். லுஹருடைய தொழுகையோடு சேர்த்து அஸ்ருடைய தொழுகையை தொழுது கொள்ளலாம். அதே போல மக்ரிபுடைய தொழுகையோடு சேர்த்து இஷாவுடைய தொழுகையை தொழுது கொள்ளலாம். இது மார்க்கம் நமக்கு சலுகையாக தந்திருக்கின்றது. அதே போல கஸ்ர் என்று சொன்னால் என்ன? நான்கு ரக்காயத்துகள் தொழுக வேண்டிய இடத்திலே இரண்டு ரக்காயத்துகளை தொழுது கொள்ளலாம். இப்போ லுஹருடைய தொழுகை நான்கு ரக்காயத்துகள் தொழுக வேண்டும். நாம் அதற்கு இரண்டு ரக்க பயணத்தில் இருக்கும்போது இரண்டு ரக்காயத்துகளாக தொழுதுவிட்டு அதோடு சேர்த்து அசருடைய தொழுகையும் இரண்டு ரக்காயத்துகளாக தொழுது கொள்ளலாம். மார்க்கம் நமக்கு இப்படிப்பட்ட சலுகைகளை கொடுத்திருக்கின்றது. எதற்காக? நாம் நிறைவேற்ற வேண்டும், இந்த தொழுகை விட்டுவிடக்கூடாது. அவனுக்கு கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த சூழ்நிலைகளிலே அவன் தொழுகை விடக்கூடாது, தொழுகையை தொழுக வேண்டும் என்பதற்காகத்தான் மார்க்கம் இப்படிப்பட்ட சலுகையை நமக்கு தருகின்றது. நாம் ஒவ்வொருவரும் பல பயணங்களை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பயணங்களிலே நிச்சயமாக நாம் ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது? தொழுகை விடக்கூடாது. அதற்காகத்தான் தொழுகை விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சலுகைகள் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனை கிலோமீட்டர் இருந்தால் நாம் என்ன செய்யலாம், இந்த ஜம்மு கசரை செய்யலாம் என்பதாக குர்ஆன் ஹதீஸிலே பார்க்கும் பொழுது அதாவது ஹதீஸ்களிலே பதிவு செய்கின்றார்கள். ஒவ்வொரு ஹதீஸிலும் பதிவு செய்யும் பொழுது இன்றைக்கு நாம் கணக்கிடுவதை போல, அதாவது இன்றைக்கு நாம் எப்படி கணக்கிடுவோம், கிலோமீட்டர் என்கின்ற அடிப்படையிலே நாம் கணக்கிடக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் அன்றைக்கு எப்படி கணக்கிடுவார்கள் என்று சொன்னால் ஒரு மைல் அல்லது இரண்டு மைல் தூரம், மூன்று மைல் தூரம் என்ற இந்த அடிப்படையில் தான் கணக்கிடுவார்கள். இன்றைக்கு நாம் அந்த ஒரு மைல் தூரம் ஒரு கிலோமீட்டருக்கு நாம் கணக்கு போட்டோம் என்று சொன்னால், ஒரு மைல் என்று சொன்னால் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டராக இருக்கின்றது. அப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மைல் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். அப்ப நாம் ஒரு நாளைக்கு எழுபது அதாவது எண்பது கிலோமீட்டர், சுமார் எண்பது கிலோமீட்டருக்கு பக்கத்துல நாம் பயணம் செய்கின்றோம் என்று சொன்னால் அந்த பயணத்தின் பொழுது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த சலுகையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் இருந்துட்டு நான் நான்கு ரக்காயத்து தான் தொழுவேன், நான் ஜம்மு கசர் செய்ய மாட்டேன், கரெக்டா அந்த நேரத்தில் தான் போய் தொழுகுவேன் என்பதாக நாம் என்ன செய்யக்கூடாது, நம்மை சிரமப்படுத்திக் கொள்ளக்கூடாது. பயணம் என்பதே நமக்கு சிரமமான ஒன்றுதான். பயணம் என்பதே நமக்கு சிரமமான ஒன்றுதான். அப்படிப்பட்ட அந்த சிரமத்திலேயும் நாம் தொழுகின்றோம். இந்த இந்த சலுகையை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்திலிருந்து விரும்புகின்றான். இதைத்தான் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். மேலும் அந்த வசனத்தில் இரண்டாவது விஷயமாக, காஃபிர்களை குறித்து நீங்கள் அச்சப்பட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தொழுகையை சுருக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். காஃபிர்கள் காஃபிர்களை குறித்தான அச்சம் என்று சொன்னால் என்ன? அதாவது போர்க்களத்திலே முஸ்லீம்களும் இருப்பார்கள், காஃபிர்களும் இருந்து கொண்டிருப்பார்கள். இந்த சமயத்துல முஸ்லீம்கள் இந்த போர்க்களத்திலேயுமே நிச்சயமாக தொழுகை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் சொல்லி தந்திருக்கின்றான், அல்லாஹ் காட்டி தந்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான போர்க்களத்திலும் கூட என்ன செய்திருக்கின்றார்கள், இந்த தொழுகையை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்கு தாமதம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த காஃபிர்களின் மூலமாக அதற்காக அவர்களை சபித்திருக்கின்றார்கள் என்பதை ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது. அந்த நேரத்திலும் கூட நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலுகையை பயன்படுத்தி சுருக்கி தொழுகை சொல்லியிருக்கின்றார்கள். இன்றைக்கு அந்த அப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடையாது. இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அந்த சலுகையை பயன்படுத்தி இருக்கின்றார் என்று சொன்னால், ஒரு கூட்டம் முஸ்லிம்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கும், ஒரு கூட்டம் தொழுது கொண்டிருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமத் செய்வார்கள், அவர்களுக்கு பின்னால் சஹாபாக்கள் நின்று கொண்டிருப்பார்கள். அதற்கு பின்னால் ஒரு கூட்டம் என்ன செய்து கொண்டிருக்கும், பார்த்து கொண்டிருக்கும். யாராவது எதிரிகள் தாக்குகின்றார்கள் என்பதாக பார்த்து கொண்டிருக்கும். ஏனென்று சொன்னால் தொழுகக்கூடிய சமயத்திலே அவர்கள் யாரும் பின்னாடி திரும்பி பார்க்க மாட்டார்கள், தொழுகையிலே கவனம் செலுத்தி கொண்டிருப்பார்கள். அதனால் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்வார்கள், பின்னால் ஒரு கூட்டம் பாதுகாத்துக் கொண்டிருக்கும். அதே போல இரண்டு வகையான தொழுகைகளை ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது. அந்த அச்ச நேர தொழுகை என்று சொல்வார்கள். இரண்டு நேர தொழு இரண்டு வகையான தொழுகைகளை அந்த போர்களை தொழுதிருக்கின்றார்கள். முதலாவதாக ஒரு கூட்டம் முதல் ரக்காயத்திலே தொழுது முடித்துவிடும். தொழுது முடித்துவிட்டு அவர்கள் என்ன செய்வார்கள், பின்னாடி போய் விடுவார்கள். அடுத்த கூட்டம் பாதுகாத்த கூட்டம் வந்து இன்னொரு தொழு இன்னொரு ரக்காயத் ஒரு ரக்காயத்தை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். அதற்கு பிறகு அந்த கூட்டம் போயிடும். அதற்கு பிறகு இன்னொரு கூட்டம் வந்து என்ன செய்யும்னா இன்னொரு ரக்காயத்தை நிறைவேற்றும் என்பதாக ஹதீஸ்களில் பார்க்க முடிகின்றது.
இன்னும் ஒரு சில அறிவிப்புகளிலே எப்படி வருகின்றது சொன்னால், இரண்டு ரக்காயத்துகளை அவர்கள் பரிபூர்ணப்படுத்துவார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது. ஆக அன்பார்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பயணம் இன்றைக்கு நமக்கு தேவையான செய்தி என்ன? நாம் பயணத்தை மேற்கொள்கின்றோம் என்று சொன்னால் அந்த பயணத்திலே நாம் செய்ய வேண்டியது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த சலுகையை பயன்படுத்த வேண்டும். இந்த சலுகையை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து விரும்புகின்றான். அதைத்தான் அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து விரும்புகின்றான். இப்ப நாம் இந்த ஊரிலே இருந்து வசிக்கின்றோம் என்று சொன்னால் இந்த ஊரிலே இருந்து கொண்டு நாம் என்ன செய்யக்கூடாது? அந்த தொழுகையை ஜம்மு கஸ்ரு செய்யக்கூடாது, அந்த தொழுகையை சுருக்கி தொழுகக்கூடாது. அதற்கு மார்க்கம் அனுமதிக்க அனுமதிக்கவில்லை. மாறாக நாம் பயணம் மேற்கொள்ளும் பொழுதுதான் என்ன செய்ய வேண்டும்? நிச்சயமாக அந்த சலுகையை பயன்படுத்த வேண்டும். இன்னும் ஒரு சில சலுகைகள் இருக்கின்றது. நாம் பயணத்தை மேற்கொள்கின்றோம், இப்போ நாம எந்த நிலையில இருக்கின்றோம், கிபிலா எந்த திசையில இல்லை என்று, எந்த திசையில் இருக்கின்றது என்று நமக்கு தெரியவில்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு திசையில நாம் தொழுது கொள்ளலாம். அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திலே சென்று கொண்டிருக்கும் பொழுது குதிரையின் மீதே உட்கார்ந்து என்ன செய்திருக்கின்றார்கள்? தொழுகை நிறைவேற்றிருக்கின்றார்கள். அந்த குதிரை ஏதோ ஒரு திசையிலே போய் கொண்டிருக்கும். ஆனால் அந்த திசை கணக்கிட முடியாதின் காரணமாக என்ன செய்கின்றார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சலுகையை பயன்படுத்தி ஏதோ ஒரு திசையிலே தொழுதிருக்கின்றார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது. ஆக அன்பார்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நிச்சயமாக இந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது இந்த சலுகைகளை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நாம் ஒவ்வொருவரும் தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இரண்டாவது சலுகையாக மார்க்கம் நமக்கு இந்த தொழுகையில் எதை தெரியுமா கற்றுத்தருகின்றது? நாம் நமக்கு நோய் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த நேரத்திலும் தொழுகை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. கண்டிப்பாக நோய் ஏற்பட்டாலும் நாம் தொழுக வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் சொல்லித் தருகின்றது. ஆனால் அந்த நோய் ஏற்படும் பொழுது அதற்கான சலுகைகளையும் மார்க்கம் சொல்லித் தருகின்றது. நாம் நோய்வாய்ப்பட்டு விட்டோம் என்று சொன்னால் அந்த நோயின் காரணமாக நம்மால் நின்று தொழுக முடியவில்லை என்றால் உட்கார்ந்து தொழுது கொள்ளலாம். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமா வகுஊதன் வஅலா ஜுனூபிஹிம் வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டும் பொழுது அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமா, நீங்கள் நின்று கொண்டு அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். அப்படி முடியலையா, வகுஊதன் வஅலா ஜுனூபிஹிம், நீங்கள் அமர்ந்து கொண்டு என்ன செய்யுங்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் என்பதாக நம்மால் பார்க்க முடிகின்றது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் சொல்லி காட்டுகின்றார்கள். ஸல்லி காயிமன், நீங்கள் நின்று கொண்டு தொழுகுங்கள். அப்படி முடியலையா, ஃபஇல்லம் தஸ்ததி ஃபகஅதன், உங்களால் முடியல அப்படின்னா நீங்க நீங்க உட்கார்ந்துருங்க. அப்படி உட்கார்ந்து தொழுக முடியவில்லை என்று சொன்னால் ஃபஇல்லம் தஸ்ததி ஃபஅலா ஜன்பின், நீங்கள் படுத்து தொழுகுங்கள். இன்னும் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது, செய்கையாவது செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கின்றார்கள். இன்றைக்கு நோய் வந்துவிட்டது என்று சொன்னால் நாம் என்ன செய்து விடுவோம்? தொழுகை முற்றிலுமாக மறந்தவர்களாக மாறிவிடுவோம். அந்த தொழுகை முற்றிலுமாக மறந்தவர்களாக மாறிவிடுவோம். ஆனால் சஹாபாக்கள் அப்படி இருந்தது கிடையாது.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் அல்லாஹ்வின் தூதரும் நாம் தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சலுகையை சொல்லியிருக்கின்றார்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே பாருங்கள், பல போர்களுக்கு சென்றிருக்கின்றார்கள், பல காயங்கள் அவருடைய உள் அவருடைய உடம்பிலே ஏற்பட்டிருக்கின்றது. அந்த காயங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் பள்ளிவாசலிலே வந்து தொழுகை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அப்ப நம்மனால் நோய் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த நோயை நம்மால் நிறைவே அந்த தொழுகை நம்மால் நிறைவேற்ற முடியவில்லை நின்று கொண்டு என்றால் உட்கார்ந்து கொண்டு நாம் என்ன செய்யலாம்? தொழுகை நிறைவேற்றலாம். அப்படி உட்கார்ந்து கொண்டு நம்மால் தொழுகை நிறைவேற்ற முடியவில்லை என்று சொன்னால் படுத்துக்கொண்டு நிறைவேற்றலாம். படுக்க முடியவில்லை என்று சொன்னால் செய்கையாவது செய்து தொழக்கூடியவர்களாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நோய் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நாம் என்ன செய்யலாம்? நமக்கு மார்க்கம் வழங்கியிருக்கக்கூடிய சலுகை வீட்டிலே தொழுது கொள்ளலாம். மற்ற எந்த விதமான விஷயத்திற்கும் மார்க்கம் என்ன செய்யவில்லை, வீட்டிலே தொழுவதற்கு அனுமதி கிடையாது. வீட்டில் தொழுவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் யாரு தெரியுமா? பெண்கள் மட்டும்தான் வீட்டிலே தொழுகைக்கு அனுமதிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். ஒருபோதும் ஆண்களுக்கு என்ன செய்யவில்லை, மார்க்கம் வீட்டிலே தொழுவதற்கு அனுமதிக்கவில்லை. பள்ளியில்தான் ஜமாஅத்தோடு நிறைவேற்ற வேண்டும் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அந்த அடிப்படையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு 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 வக்திற்கும் என்ன செய்ய வேண்டும்? பள்ளிவாசலிலே வந்து ஜமாஅத்தோடு தொழுகை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய சலுகை இல்லை எது மிக முக்கியமான, நோய்வாய்ப்பட்டு விட்டோம் என்று சொன்னால் உட்கார்ந்து தொழுகலாம், உட்கார்ந்து தொழுகலாம் என்ற சலுகை நமக்கு கொடுத்திருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு இந்த சலுகையினுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது தெரியுமா? இந்த சலுகையினுடைய நிலைமை அவர்கள் வயது முதிர்ந்ததற்கு பிறகு, அவர்களால் தள்ளாத வயது ஏற்பட்டதற்கு பிறகுதான் இந்த சலுகையை பயன்படுத்துகின்றார்கள். அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அதற்கு முன்னால் அவர்கள் இளமையாக இருக்கக்கூடிய அந்த பருவத்திலே நின்று தொழக்கூடிய அந்த சமயத்தில் என்ன செய்ய மாட்டார்கள்? வந்து நின்று தொழுக மாட்டார்கள். அந்த நேரத்தில் பள்ளிவாசலுக்கு வர மாட்டார்கள். அவர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பொருளாதாரத்தையும் தேடிவிட்டு, அவர்களுக்கு தேவையான எல்லா வகையான பொருளாதாரத்தையும் தேடி அவருடைய வாழ்க்கையிலே செட்டில் ஆனதுக்கு பிறகுதான் என்ன செய்வார்கள்? பள்ளிவாசலிலே வருவார்கள். பள்ளிவாசலுக்கு வந்து அந்த நேரத்தில் தான் என்ன செய்வார்கள்? உட்கார்ந்து தொழக்கூடிய அந்த சலுகையை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பிற்கினியவர்களே, இது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் நின்று தொழக்கூடிய அந்த சமயத்திலே அந்த சலுகையை பயன்படுத்தாமல் உட்கார்ந்து தொழக்கூடிய சலுகையிலே மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் நாளை மறுமையிலே கேட்பான், உன்னுடைய இளமையை நீ எவ்வாறு கழித்தாய்? இளமையிலே உனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தேன், உனக்கு சக்தியை கொடுத்தேன், நீ ஏன் என்னை நின்று வணங்கவில்லை என்பதாக அல்லாஹ் கேட்பான். அப்படி கேட்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் இந்த பதிலை சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்கள், அல்லாஹ்விடத்தில் இந்த பதிலை சொல்ல முடியாது. இன்றைக்கு பலருடைய நிலைமை அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது.
அறுபது வயது எட்டிவிட்டது என்று சொன்னால் அல்லது அறுபத்தைந்து வயது எட்டிவிட்டது என்று சொன்னால் அப்பொழுதுதான் பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்கினியவர்களே, அப்பொழுது பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது. உங்களுடைய இளமையிலிருந்தே இந்த பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். உங்களுடைய மரணம் வரைக்கும் இந்த பள்ளிவாசலுக்கு வந்து நீங்கள் தொழுது கொண்டே இருக்க வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் இந்த தொழுகையிலே பல சலுகைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சலுகைகள் எல்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? நாம் நிச்சயமாக ஒவ்வொருவரும் முஃமின்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சலுகையை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய தொழுகை விடாமல் இருங்கள். தொழுகை நிச்சயமாக நீங்கள் தொழுது கொண்டே இருங்கள் என்பதாகத்தான் மார்க்கம் சொல்லித் தருகின்றது. இப்ப நமக்கு தொழு வைப்பதற்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கையில நாம் தொழுது கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக நாம் தொழுது விட்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அந்த தொழுகை தான் நம்மை சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கின்றது. சொர்க்கத்திற்கு கொண்டு செல்வதற்கு மிகப்பெரிய ஒரு தூணாக எது இருக்கின்றது? இந்த தொழுகையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தொழுகையை சரியான முறையிலே தொழுது நாளை மறுமையிலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய ஜுமாவின் முதல் உரையிலே முடித்துக் கொள்கின்றேன்.